வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் முதலமைச்சர் கொண்டு வந்தது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
சார் வணக்கம்.
பிஜேபியை தவிர எல்லாரும் சேர்ந்தே அதற்கு ஆதரவு அளித்திருக்கிறார்கள். யூஜிசி டிராஃப்ட் ரெகுலேஷன்ஸ் அதுதான் வந்து முழுக்க முழுக்க உயர்கல்வி நிறுவனங்களில் மாநில அரசுகளுக்கான அதிகாரத்தை முழுமையாக பறிப்பதாக இருக்கிறது அப்படின்னு பல விஷயங்களை சொல்லி எதிர்த்து இருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம் கேரளா எதிர்த்திருக்காங்க, கர்நாடகா அதுக்கு அப்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த யூஜிசி டிராஃப்ட் அதில் ஆக்சுவலாக என்ன எதை நோக்கியதாக இருக்குது சார்? என்னென்ன அதிகாரங்கள் பறிக்கப்படுகிறது?
அதான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வைஸ் சான்சலர் செலெக்ஷனில் அந்த கமிட்டியில் வந்து சான்சலரே போட்டுப்பார், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரோல் இல்லைன்னு கொண்டு வராங்க. சான்சலராக ஒவ்வொரு மாநிலத்துலேயும் கவர்னர் தான் இருக்கார். பல மாநிலங்களில் கவர்னருக்கும் அப்போசிஷன் ரூல் ஸ்டேட்ஸில் கவர்னர்ஸ்க்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளுக்கும் பிணக்கு இருந்துகிட்டு இருக்குது. அப்போ மாநில அரசுகளை வந்து வைஸ் சான்சலர் துணைவேந்தர்கள் தேர்வு கமிட்டிலேருந்தே மொத்தமாக ஒதுக்குற நீக்கிற ஒரு அட்டம்ப்ட் இது. இது முழுக்க உயர்கல்வியை வந்து மத்திய அரசு பட்டியலுக்கு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறத கம்ப்ளீட்டாக அவங்க லிஸ்ட்டுக்கு கொண்டு போயிடுது. மாநிலங்களுக்கான உரிமையை மொத்தமாக பறிக்குது. இப்போ சித்தாந்த ரீதியாக வேறுபட்டு பிஜேபிக்குலேருந்து வேறுபட்டு இருக்கக்கூடிய மாநிலங்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள், தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய கவர்னர்ஸ் அப்பாயின்மெண்ட்டில் விசி செலெக்ஷனில் எவ்வளோ விளையாடுறாங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இந்த ரோல் மொத்தமாக நீக்கப்படுது. ஸோ இது ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதுனா, கன்கரண்ட் லிஸ்ட்டில் பொத்து பொதுப்பட்டியலில் ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய விவகாரத்தில் மத்திய அரசுக்கு தான் முழு அதிகாரம், மாநிலங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு நகர்த்தக்கூடிய கம்ப்ளீட்டாக வந்து கல்வியை வந்து மத்திய சர்க்காரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு போகக்கூடிய ஒரு வேலை. இதில் கொடுமை என்னென்னா, அந்த பல்கலைக்கழகங்களோட வைஸ் சான்சலருக்கு சம்பளம் கொடுக்கறது மாநில அரசு, அந்த இடம் பில்டிங்கான வாடகை, பில்டிங்கான மெயின்டெனன்ஸு மாநில அரசு, அந்த ப பயிற்றுவிக்கக்கூடிய பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், கூடுதல் பேராசிரியர்கள், ரீடர்னு சொல்லக்கூடியவர்களுக்கான சம்பளங்கள், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது மாநில அரசு. ஆனால் அதிகாரம் மட்டும் மத்திய சர்க்கார்னும் போது வந்து இது இந்த போக்கு எல்லாமே இப்படியே போகிறது கண்டிப்பாக கூட்டாட்சி தத்துவத்துக்கு உலை வைக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சுருக்கமாக சொல்கிறேன்னா, யூஜிசி டிராஃப்டில் கொண்டு வந்திருக்கக்கூடிய வைஸ் சான்சலர்ஸ் அப்பாயின்மெண்ட்டு சர்ச் பேனலில் சான்சலர்ஸுக்கு தான் மெயின் ரோல், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எந்த ரோலும் இல்லை. முப்பது நாளுக்குள்ளே எல்லாரும் கருத்து தெரிவிக்கலாம், மாநிலங்களும் பொதுமக்களும் என்று சொல்லி கொண்டு வரப்படுகிற அந்த டிராஃப்ட் வந்து இந்த டிராஃப்ட் இந்த மா வரைவு உத்தேச வரைவு பட்டிய மசோதா வந்து சட்டமாக நிறைவேறும் பட்சத்தில் மாநிலங்கள் வந்து மொத் மொத்தமாக தங்களுடைய சுயாதீனத்தை, அதிகாரத்தை உயர்கல்வியில் வைஸ் சான்சலர்ஸ் நியமனத்தில் இழந்துடும். கொடுமை என்னென்னா, சம்பளத்தை மாநிலங்கள் கொடுக்கும், ஆனால் மேலேருந்து வந்து அதிகாரத்தை மத்திய சர்க்கார் மேற்கொள்ளும். அதாவது வந்து காலனி ஆதிக்கத்தில் எப்படி இருந்தது, பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் நம்மளையே சுரண்டி நம்மளையே சாப்பிட்டான் இல்லையா, நம்ம பணத்தை வச்சு நம்ம கண்ணை கொண்டு நம்ம கண்ணை குத்துறோம்ல, அது பிரிட்டிஷ்காரன் இடத்துல மோடி கவர்மெண்ட் உக்காந்துன்னு பண்ணுது.
எல்லா மாநிலங்களும் இன்றைக்கி வந்து இந்த ஆபத்தில் மாட்டியிருக்குது. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறதும் அபத்தமானது. நாளைக்கு அவர்களும் அவங்களுக்கும் இந்த பிரச்சனை தான் வரும். டெல்லியில் உட்காந்துக்கிட்டு அவன் எல்லாத்தையும் ஆட்டு வைப்பான். ஆகவே கூட்டாட்சி தத்துவத்திற்கு உலை வைக்கக்கூடிய மற்றும் ஒரு காரியத்தை தொடர்ந்து பத்து வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கான். கூட்டாட்சி தத்துவத்திற்கு உலை வைக்கக்கூடிய மற்றும் ஒரு காரியத்தை மோடி சர்க்கார் செய்து கொண்டிருக்கிறது. இது நிச்சயமாக இந்தியாவின் ஒருமைப்பாட்டிலும் கூட்டாட்சி தத்துவத்திலும் ஃபெடரலிசம் நம்ம சொல்லக்கூடிய அதில் நம்பிக்கையுள்ள ஒவ்வொருவரும் எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்று தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ ஏற்கனவே கவர்னர்ஸ் அப்படிங்கிறதே பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட்டாக இருக்கக்கூடிய சூழலை தான் நம்ம பார்க்குறோம். குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் அவங்க டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறதுக்கான விஷயங்கள் இருக்குது. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷனில் தான் கவர்னருக்கு அவங்கெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்துருக்கு. மீதி எல்லாமே கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸினுடைய முடிவை அவரை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் டைரக்ட் பண்ணுது. இப்போ இந்த இடத்துல ஒரு சர்ச் கமிட்டி அவரே அமைக்கலாம் அப்படின்னா அப்போ அவரை சுற்றி ஒரு அதிகார வட்டம் மையம் உருவாவதற்கு இது வழிவகுக்கிறதா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் Absolutely you're right.
ராஜ்பவன் ஒரு பேரலல் சர்க்கார் நடத்த.
அதுதான் அதுதான் இதோட சாராம்சமே. கவர்னரை சுற்றி ஒரு அதிகார மையம்னா அது கவர்னரோட அதிகார மையம் இல்லை. கவர்னர் யாரோட ஆளுன்னா மத்திய அரசாங்கத்தோட ஆள். ஸோ மத்திய அரசு நேரடியாக ஒவ்வொரு மாநிலங்களையும் நிர்வகிக்கக்கூடிய அந்த போக்கை நோக்கி இது நகருகிறது. ஏற்கனவே இந்தியாவை மொழிவாரி மாநிலங்களாக பிரித்ததில் பாஜகவுக்கோ பாஜகவின் தாய் ஸ்தாபனமான ஆர்எஸ்எஸ்க்கோ இன்றளவும் உடன்பாடு கிடையாது. மொழிவாரி மாநிலங்களை எதிர்த்தவர்கள் இன்றளவும் கான்செப்ட் வைஸ் எதிர்க்கக்கூடியவர்கள் தான் பிஜேபிக்காரர்களும் ஆர்எஸ்எஸ்காரர்களும். அதை வெளிப்படையாக சொன்னால் சிக்கலாயிடும். ஏன்னா நாடு விடுதலை அடைந்து எழுபத்தேழு ஆண்டுகள் ஆகிவிட்டன, இனிமேல் அதை கைவிக்க முடியாது. அதனால் என்ன, இருக்கிற அதிகாரத்தை அரசியலமைப்பு சாசனத்தை வைத்தே பறிப்பது, குழி தோண்டி புதைப்பது. இப்போ தெளிவாக சொன்னீங்க நீங்கள், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் சொல்கிறத கேட்டு தான் கவர்னர் இருக்கணும். See, a governor is nothing but a puppet, is a voice of the cabinet. He has to act as per the aid and advice of council of ministers. பல தீர்ப்புகளில் நம்ம தமிழ்நாடு விவகாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் பேரறிவாளன் விடுதலை, மற்ற ராஜீவ் கொலையாளிகள் ஆறு ஏழு எல்லாரோட விடுதலை, நீட்டு மசோதா, சில மசோதாக்கள் ஆளுநர் கையெழுத்து போடாமல் இருந்தப்ப அவருக்கு கொடு தலையில் வைத்த கூட்டு, தொடர்ச்சியாக தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவின் பல மாநிலங்களிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளுக்கு எதிராக ஆளுநர் செயல்படும் போது திரும்ப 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 உச்சநீதிமன்றம் சொன்னது, தனியாக இந்த ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. He has to act as per the aid and advice of Council of Ministers. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் மாநில அமைச்சரவையின் ஆலோசனை, பரிந்துரை, அதன்படி செயல்படுவது ஒன்றுதான் இந்த ஆளுநருக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. ஆனால் அதை மீறி அவர் செயல்படுகிறார் என்பது எத்தனை முறை சுப்ரீம் கோர்ட்டில் கூட்டுப்பட்டாலும் அவர் திருந்தவில்லை. இது அரசியலமைப்பு சாசனத்தின் பெயராலே அரசியலமைப்பு சாசனத்தை கொளுத்துவது. கான்ஸ்டிடியூஷன் is சுப்ரீம்னு சொல்லிக்கிட்டு கான்ஸ்டிடியூஷனை கொளுத்துறது. எழுபத்தைந்து ஆண்டு கால இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை பொன் விழா விழாவை வந்து ப மிகப்பெரிய அளவில் வந்து மோடி அரசு கொண்டாடியது. ஆனால் நடைமுறையில் அதை சிதைக்கக்கூடிய, சின்ன பின்னமாக்கக்கூடிய வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய மற்றும் ஒரு அங்கம் தான் இந்த யூஜிசி டிராஃப்ட்.
நீங்கள் சொன்னது போல் வந்து ஆளுநரை சுற்றி ஒரு அதிகார மையம் சுழலும்னு நீங்கள் சொல்கிறீங்க, உண்மை. அது எந்த அதிகார மையம்னா ஆள் அதில் இன்னொன்று கவனிங்க, இந்த ஆளுநருக்கும் ஒன்றும் அதில் பெரிய மரியாதை இருக்காது. அவன் டெல்லியிலேருந்து யாரை சொல்கிறானோ அதான் இந்த ஆளுநர் கேட்கணும். சில இடங்களில் ஆளுநர்கள் நேர்ந்து விட்டுருவாங்க, அவர் தானாக போட்டுக்கலாம். யார் போட்டாலும் டெல்லியிலேருந்து நேர்ந்து விட்டாலும் இந்த ஆளுநரே தானே சூஸ் பண்ணிக்கிட்டாலும் இது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை முன்னெடுக்கக்கூடியவர்களால் மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும்.
இன்டலெக்சுவல் ஃபோரமாக அதை கிரியேட் பண்ணி
ஆமாம், மாற்றுவாங்க. கம்ப்ளீட்லி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை அடியொற்றி நடக்கக்கூடியவர்களின் ஒரு கூடாரமாக ஆளுநர் மாளிகையும் அவரால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்களும் மாறிப்போவார்கள். அவர்கள் தான் அங்கே வந்து உட்காரவே முடியும். அந்த சர்ச் கமிட்டியில் வைஸ் சான்சலர்ஸாக அவங்க தான் வர முடியும். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது பெரிய அளவில் பேசப்படலை. நான் அகாடமிக்ஸை வைஸ் சான்சலராக போடலான்றான்.
ஏற்கனவே நான் அகாடமிஷியன்ஸை செக்ரட்டரி லெவலில் தூக்கி மத்திய அரசில் போட்டிருக்காங்க.
அல்ல, அது கூட பரவாயில்ல.
அது தனி, அது
அதாவது லேட்ரல் என்ட்ரி வந்து வளவன் இன்றைய காலகட்டத்தில் தேவை. எனக்கு வந்து லேட்ரல் என்ட்ரியில் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது. ஏன்னா டொமைன் நாலேஜ் இல்லாதவங்களை வந்து இன்றைக்கி வெறும் ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸராக வைத்திருப்பது ஒரு ஆபத்தான போக்கு. அதனால் அதில் நான் பெரிய அளவில் குறை காணலை. பட் அதில் ஒரு சிஸ்டமிக் சீலிங் வைக்கணும், அது இருக்கணும்.
ஒரு சீலிங் வைக்கலாம்.
நான் அகாடமிக்கை வைஸ் சான்சலர்ஸாக போடுறதோட ஆபத்து என்னன்னா, அவன் ஒரு ஸ்ட்ராங் ஆர்எஸ்எஸ் ஐடியலாக இருப்பான், அல்லது வந்து மோடிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருப்பார். அவரை கொண்டு வந்து நீ வைஸ் சான்சி யோசிச்சு பாருங்கள். ஒரு academic institution, university and university any university, basically a university is nothing but an academic institution. அதோட தலைமை பொறுப்பில் கவர்னர் வந்து நாம் வெறும் ஃபிகர் ஹெட்டு தான், வைஸ் சான்சலர் தான் எல்லாமே. வைஸ் சான்சலராக வந்து ஒரு அகடமிக் இருக்கணும்னு அவசியம் இல்லை என்பது எந்த அளவுக்கு வந்து உயர்கல்வியை சிதைக்கக்கூடிய வேலை. இதை இன்னும் டீப்பாக நீங்கள் பார்க்கணும். எப்படின்னா, சித்தாந்த ரீதியாக ஆர்எஸ்எஸ்ஸுக்கு காலந்தொட்டு, கருப்பு கொடி காலந்தொட்டுன்னு கூட சொல்லலாம், அவங்க தோன்றின காலந்தொட்டு சுதந்திரத்துக்கு பிறகு உயர்கல்வியில் பிஜேபிக்கு எந்த நாட்டமும் இல்லை. உயர்கல்வியை வந்து ரொம்ப ஒரு விரோதியாக தான் பிஜேபி பார்க்குது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு இந்த பத்தாண்டுகளில் ரொம்ப நுட்பமாக நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் உயர்கல்வியை பிஜேபி ஆர்எஸ்எஸ், குறிப்பாக ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு விரோதியாக பார்க்குது. ஏன்னா உயர்கல்வி படித்தவன் ஆர்எஸ்எஸ்ஸை ஏற்றுக்க மாட்டான், ஒருபோதும் அறிவுள்ளவன் ஆர்எஸ்எஸ்ஸை ஏற்றுக்கொள்ள மாட்டான், சித்தாந்த தெளிவுள்ளவன். ஏன்னா அடிப்படையிலேயே அது ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிரானது, ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டுமே ஆதர ஆதரவானது. அறிவுள்ளவன் எவனும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால தான் அவங்க வந்து உயர்கல்வியை வந்து எந்த அளவுக்கு டிஸ்கரேஜ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு டிஸ்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அதை டே ஒன்லேருந்து அவங்களுக்கு பார்க்கலாம். என்ன சொல்லப்போனால் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் அப்பயே, அதாவது வாஜ்பாயோடைய அந்த ஆறாண்டு கால ஆட்சி காலத்திலேயே ஆடிட்டர் குருமூர்த்தி எழுதின ஒரு கட்டுரையில் ஹையர் எஜுகேஷன் இந்தியாவுக்கு வந்து அவர் சொல்கிறாரு, ஹையர் எஜுகேஷன் வந்து நம்ம முழுக்க முழுக்க பெண்களுக்கு மட்டுமே என்று ஒதுக்கிவிட வேண்டும்.
அதாவது விமன் ரிசர்வ், விமன் சென்ட்ரிக்காக, விமன் கம்ப்ளீட்லி விமன் தான் ஹையர் எஜுகேஷனில் இருக்கணும்னு பண்ணிடணுமா? அது வந்து பெண்களுக்கான, அது எந்த கட்டத்தில் எழுதுறாருன்னா பெண்களுக்கான முன்னேற்றத்தை நம்ம எப்படி உறுதிப்படுத்தலாம், விமன் எமான்சிபேஷன் எப்படி உறுதிப்படுத்தலாம்னா அதில் சில ஆலோசனைகளை சொல்லிட்டு ஒரு ஆலோசனையை சொல்கிறார். எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணில் அவர் எழுதின கட்டுரை, குருமூர்த்தி எழுதின கட்டுரை. அதை முழுக்க முழுக்க விமன் சென்ட்ரிக்காக நம்ம மாற்றிடணும், அதாவது விமன் விமன் டாமினேட்டடாக மாற்றிடணும். உலகத்தில் எங்கேயாவது அப்படி இருக்குமா? ஹையர் எஜுகேஷன் வந்து போத் செக்ஸஸ், மென்னும் இருக்கணும் விமனும் இருக்கணும். விமனுக்கு அடிக்குவேட் ரெப்ரசன்டேஷன் கேட்கறது வேலை, விமன் மட்டுமே கம்ப்ளீட்லி விமன் ஓரியன்டாக அதை கொண்டு போயிடும் போது அது எதுலேருந்து வருதுன்னா அடிக்குவேட் விமன் கிடைக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு ஹையர் எஜுகேஷனில் நீ ஒரு லெவலுக்கு மேலே போக முடியாது. இன்னொன்று, இப்போ
அடி லேபர் ஃபோர்ஸாக மென்னை மாற்றுறது, கம்ப்ளீட்டாக
மேத்த மாற்றுறது மென்ன லேபர் ஃபோர்ஸாக மாற்றுறது எய்ம் கிடையாது. விமன் மட்டுமே ஹையர் எஜுகேஷனுக்கு ரிசர்வ் பண்ணுறது மூலமாக அடிக்குவேட் விமன் உனக்கு நம்பர்ஸ் அடிக்குவேட் நம்பர்ஸில் கிடைக்க மாட்டாங்க. ஸோ ஹையர் எஜுகேஷன் வளராது.
காலேஜஸ் கம்மியாக நடத்தலாம். ம் காலேஜஸ் கம்மியாகிறது,
ஹையர் எஜுகேஷன் வளராதது ஆர்எஸ்எஸ்க்கு நல்லது. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாரின் யூனிவர்சிட்டிஸில் இந்தியாவில் அலோவ் பண்ணுறதை பற்றி அவங்க பேசும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் சொல்லுவாங்க, ஹியூமானிட்டிஸில் வேணான்வாங்க. இப்போ ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி வந்து இங்கே வந்து ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறான், ஹார்வர்டு யூனிவர்சிட்டி ஓப்பன் பண்ணுறான்னா, மா மேசச்சூசெட்ஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து இங்கே ஓப்பன் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். குஜராத்தில் கூட சொன்னாங்க, குஜராத்தில் வந்து ஃபாரின் யூனிவர்சிட்டிஸை ஓப்பன் பண்ணுறாங்கன்னும்போது அங்கே எது வரும்னா எம்பிஏ வரும், மேத்தமெட்டிக்ஸ் வரும், கெமிஸ்ட்ரி வரும். ஆனால் வந்து ஹிஸ்ட்ரியோ, பொலிட்டிக்கல் சயின்ஸோ, தியாலஜியோ, எக்கனாமிக்ஸோ இதெல்லாம் வேணான்றாங்க.
வேற தியாலஜியோ ஃபார் that matter.
இது ஒரு அறிவுள்ள ஒரு நாடு செய்கிற வேலையாது. ஸோ வலதுசா இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கும் அறிவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதை தான் வந்து உயர்கல்விக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய, அவர்களுடைய உயர்கல்விக்கு அவர்களுடைய உயர்கல்வி குறித்த அவர்களுடைய அந்த அணுகுமுறை உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா, அந்த பேக்ரவுண்டு புரிஞ்சுதுன்னா, இன்றைக்கி வைஸ் சான்சலர்ஸ் நியமனத்தில் முழுக்க முழுக்க அவங்க கண்ட்ரோல் எடுக்கிறது உயர்கல்வியை ஒழிச்சு கட்டுற வேலைன்றது நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளலாம். எங்களுக்கு உயர்கல்வி வேணான்றான் அப்படியே ஃபார் இப்போ எல்லாத்துக்கும் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் எஃப்டிஐ கேட்குறவங்க ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் இந்தியாவில் வரணுன்றாங்க. ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் வரணுமா வேணாமான்றது அது வேறு சப்ஜெக்ட். ஓகே, ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் இந்தியாவில் வந்து கடை திறக்கணும் அப்படின்னு நம்மளே விரும்புகிறோன்னா எல்லா ஃபீல்டும் தான் நம்ம விரும்பணும் விரும்புவோம், போத் சயின்ஸ் அண்ட் ஹியூமானிட்டிஸ். அவங்க சயின்ஸில் மட்டும் வரணும், ஹியூமானிட்டிஸ் வரக்கூடாது. ஏன்னா ஹியூமானிட்டிஸ் வந்து அவன் உங்களுக்கு எதிராக தான் நிற்பான். இன்றைக்கி பிஜேபியோட ஆர்எஸ்எஸோட முகத்தை கிழிச்சு தொங்க விட்டது யார்? French political philosophers like Christopher Jefferle, Patrick French, இந்த மாதிரியானவர்கள். ஸோ அது வந்து அவர்களுக்கு ஒருபோதும் ஒற்று வராது. ஒத்து வராத காரணத்தால் தான் அவர்கள் வந்து ஹியூமானிட்டிஸில் பிஜே ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் வேணான்றாங்க. ஹையர் எஜுகேஷனில் பிஜேபிக்கு பெரிய ஆர்வம் இல்லை. ஹையர் எஜுகேஷனை எந்த அளவுக்கு வந்து டிஸ்கரேஜ் பண்ணணுமோ அதை தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. I think அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இந்த வைஸ் சான்சலர்ஸ் நியமனத்தில் மாநிலங்களோட உரிமையை முழுவதும் மதிக்க பறிக்கக்கூடியது. எல்லாரும் அதில் மாநில அரசாங்கத்தோட தெரிவுக்குழுவில் மாநில அரசாங்கத்தோட ரோலை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டு வெறும் சான்சலர் கவர்னர்கிட்ட மட்டுமே விடுறது ஆபத்துன்றாங்க. அது ஒரு ஆபத்து. அது அதுக்கு இணையான இன்னொரு ஆபத்து, வைஸ் சான்சலராக இருக்க வேண்டியவர் அகடமிக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லைன்றது. இப்போ பஜாஜ் ஃபைனான்ஸில் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ராகுல் பஜாஜோட பேரனை கொண்டு வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் அவங்க போடுவாங்க. ஆஸ் பர் the draft அது சாத்தியம். ஒரு பெரிய இப்போ அதானி குரூப்பில் கௌதம் அதானியோட ஒரு நெருக்கமான ஒரு உறவினர், அவர் ஒரு மிகப்பெரிய அதானி குழுமத்தில் ஒரு குறிப்பிட்ட தொழிலை பார்த்து கொண்டிருப்பார். அவரை கொண்டு வந்து நீங்கள் போடுவீங்க. ஆகவே இது இதுதான் வந்து கிர்லோஸ்கர் டீம்லேருந்து ஒருத்தரை கொண்டு வந்து போடுவீங்க. ஸோ உயர்கல்வியை முழுவதுமாக சிதைப்பதற்கான ஒரு வேலை தான் இந்த யூஜிசி கிராண்ட். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக அரசு தனி தீர்மானம் நேற்று முதலமைச்சர் தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, வரவேற்கத்தக்கது. I think எல்லா மாநிலங்களுமே இன்க்ளூடிங் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ் இதை எதிர்க்கணும். இது இந்தியாவின் கூட்டாட்சி தத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் என்று தான் நாம் இதில் முதலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்வை அப்படித்தான் இருக்க வேண்டும்.
இது கிட்டத்தட்ட ஹிந்துவைசிங் தி ஹையர் எஜுகேஷன் அப்படிங்கிறத நோக்கி ஒரு வேலை நகர ஒரு மெஜாரிட்டேரியனாகவும் அதை நகர்த்துறதுக்கான வேலைகளாகவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கா? நான் அதை ஹிந்துவைசிங்கிறத தாண்டி saffronising I can see.
கண்டிப்பாக கண்டிப்பாக absolutely it's one of the goals வந்து சாஃப்ரனைசேஷன். ஒன்று வந்து the role of the centre completely centre dominated. Number two வந்து ஹிந்துவைசேஷன். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சாஃப்ரனைசேஷன் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் தான் அதோட அர்த்தம். இல்லாட்டி அகடமிக் இருக்க வேண்டிய இடத்துல வந்து எங்கேயாவது உலகத்தில் நடக்குமா? Vice chancellor of university need not be an அகடமிக்னு எவனாவது போடுவானா? இது எவ்வளோ கேடுகட்ட கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட்டுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். Okay, this is a shameless government. இது கம்ப்ளீட்டாக ரெசிஸ்ட் பண்ணப்படணும். உயர்கல்வியில் இந்தியா பல ஆண்டுகள் பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதை இன்னும் புஷ்பேக் பண்ணுறதுக்கான, இன்னும் ஃபர்தராக ஃபர்தராக பின்னோக்கி தள்ளுவதற்கான வேலை தான் இந்த யூஜிசி டிராஃப்ட் என்று தான் நான் பார்க்கிறேன்.
இதில் ஒரு விஷயம் சார், நீங்கள் வந்து என்இபியை ஏற்றுக்கிட்டு இல்லை இந்த இதுக்குள்ளே வரல அப்படின்னா உங்களுக்கான டிகிரிஸை நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுகிறது.
ஆமாங்க, இப்போ அதில் இருக்கக்கூடியது வந்து நீ இதுக்கு சைன் போடலை, நீ இது ஒத்து வரல அப்படின்னா your degrees will not be recognised.
இது வெளி
U G C derecognised degrees or U G C recognition இல்லாத டிகிரிஸுக்கு ஒருத்தன் வாங்கி என்ன பிரயோஜனம்? அவன் எங்கே வேலைக்கு போவான்? ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்க்கு ஹையர் எஜுகேஷன் எப்படி போவான்? இந்தியாவுக்குள்ளே ரெப்யூட்டட் இன்ஸ்டியூஷன்ஸில் ஈவன் ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது. இப்போ பெரிய அளவில் ஹையர் எஜுகேஷன் இந்தியாவில் ப்ரைவேட்டைஸ் ஆகிட்டு இருக்குது. இந்தியாவுக்குள்ளேயே அவன் ஹையர் எஜுகேஷனுக்கு போகிறான், அது இந்தியாவுக்கு வெளியில் டாப் இன்ஸ்டியூட்ஸ்க்கு போகிறான் அப்படின்னும் போது யூஜிசி ரெக்கக்னைஸ்டு டிகிரிஸ் இல்லை, அதை வச்சு நாக்கு கூட வழிக்க முடியாது. It's a tissue paper, அது toilet paper equal. U G C recognition இல்லாத degree is nothing but a toilet paper. So இது மாநிலங்களை வந்து சவுக்கால் அடித்து அவங்கள வந்து கழுத்தில் கத்தியை வச்சு காலடியில் விழ வைக்கிறது. இது completely it's an authoritarian government.
அதாவது நீங்கள் நடத்துறது எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் கிடையாதுன்னு அர்த்தம் கிடையாது.
நீ எதை வேணால் நடத்திக்கோ, அது ஒரு அர்த்தமும் கிடையாது. நீ எவ்வளோ டிகிரி வேணால் கொடுத்துக்கோ, யூஜிசிக்கு டே ரெக்கக்னைஸ் பண்ணலன்னா நீ அதை தான் சொன்னேன், it's a toilet paper.
யூஜிசி ரெக்கக்னேஷன் இல்லாத டிகிரியை நீங்கள் வச்சிருக்கிறதுன்றது it's nothing but you're possessing a toilet paper.
இது வெளிப்படையான பிளாக்மெயில் இல்லையா?
It's absolute blackmail, hundred percent blackmail. தன்னுடைய சொந்த மக்களை இந்த அரசு கத்தி முனையில் மிரட்டி வழிப்பறி செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் செலவெல்லாம் மட்டும் அந்த மக்களோட வரி பணத்தில் நடக்கும். நீங்கள் எவனை வைஸ் சான்சலராக போடுறியோ அவன் பங்களாவே பல லட்சம் வைஸ் சான்சலர்ஸோட பங்களாவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, வைஸ் சான்சலர்ஸோட மாதாந்திர செலவு, அவருடைய காரு, பெர்க்ஸு, வீடு, பத்து பன்னெண்டு ஸ்டாஃப் இருப்பாங்க, எலக்ட்ரிசிட்டி பில்லு, ஹவுஸ் மெயின்டெனன்ஸு, அந்த பிடபிள்யூடி மெயின்டெனன்ஸு எல்லாம் சேர்த்து not less than eight to ten lakhs ஒரு வைஸ் சான்சலரோட monthly accommodation and his expenses மட்டுமே. அது மாநில அரசோடது. அந்த வைஸ் சான்சலரோட சம்பளம் மாநில அரசோடது. அந்த ப்ரொஃபஸர்ஸோட சேலரி எல்லாமே மாநில அரசோடது. யூனிவர்சிட்டிஸோட பில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மெயின்டெனன்ஸ் மாநில அரசோடது. ஆனால் மாநில அரசுக்கு சான்சலரை நியமிக்க, வைஸ் சான்சலர் நியமிக்க எந்த அதிகாரம் இல்லை. இது வந்து காலனி ஆதிக்கம். பிரிட்டிஷ்காரங்கிட்டேருந்து விடுதலை வாங்கி இந்த கொள்ளைக்காரங்கக்கிட்ட நம்ம மாட்டியிருக்கோம், அவ்வளோதான். அப்படி தான் இதை பார்க்கணும். இது வந்து காலனி ஆதிக்கத்தின் எச்சத்தை மீண்டும் நிறுவ விரும்புகிறது மோடி அரசு. அன்றைக்கி வெள்ளைக்காரன் கொள்ளடிச்சான், இன்றைக்கி இவனுங்க கொள்ளடிக்கிறானுங்க, அவ்வளோதான். டெல்லியில் உட்காந்துருக்க ஒரு கூட்டம், தமிழ்நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத டெல்லியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம் நம்மை கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது. இதில் அவர்களுக்கு வாக்களித்த, இந்தியாவின் பிற பகுதிகளில் வாக்களித்த சாதாரண ஏழை எளிய மக்களும், அவர்கள் எந்த மொழி எந்த இனம் சார்ந்திருந்தாலும் அவர்களும் சுரண்டப்படுகிறார்கள். இந்த இந்த தமிழ்நாட்டோட இந்த ஆபத்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, மேற்கு வங்கத்துக்கு மட்டும் இல்லை, குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் கர்நாடகாவுக்கும் பிஜேபி ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் தமிழ்நாடு போராடுகிறது. இதை சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன்னா இதை லீகல் பேட்டிலாகவும் எடுப்போம் அப்படின்னு தான் முதல் நாள் முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்தாரு.
கண்டிப்பாக இது வந்து கூட்டாட்சி தத்துவம் சம்மந்தப்பட்டதுனால இது டெஃபினட்டாக it will go to the Supreme Court. But என்ன ப்ராப்ளம்னா, Supreme Court is an unpredictable horse. நீங்கள் எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போய் போய் போயெல்லாம் உங்களுக்கு ரிலீஃப் வாங்க முடியாது. That should be a last resort. And அது என்னென்னு கேட்டிங்கன்னா, it will take years and years. அதை அது வந்து நமக்கு வந்து பெனக்கா கிடையாது, நமக்கான சர்வரோக நிவாரணி ஜுடிஷியரி கிடையாது. போகலாம், கண்டிப்பாக போவாங்க, வாய்ப்பு இருக்குது. But that is a last resort. இது வந்து பீப்புள்ஸ் கோர்ட்டில் ஃபைட் பண்ண வேண்டிய விஷயம். கோர்ட்டுக்கு போகிற ஒரு பெரிய டேஞ்சர். இது கரெக்டுன்னு சொல்லிட்டான்னா நீங்கள் you to abide. அந்த ஆபத்து இருக்குது. அப்போ ஒத்துப்பீங்களா நீங்கள்?
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.